கோபிகா ஜீவனஸ்மரணம் ஜானகீகாந்தஸ்மரணம். ஆனாத செல்வத்தரம்பையர்கள் தச்சூழ வானாலும் மன்னரசும் யான் வேண்டேன் தேனார் பூம்பொழில் சூழ் திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனோ. ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரத்தில் ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆரம்பித்து ஒரு 8 க்ஷேத்திரம் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். தானா தோன்றித்து, சுவாமி கிடையாது, அந்த க்ஷேத்திரமே தானா தோன்றித்து. அதனால அதுக்கு ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம்னு பேர். திருநாராயணபுரம் மேல்கோட்டைன்னு இந்த ஊருக்கு பேர். அது என்ன திருநாராயணபுரம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேருனா, கிருத்தயுகத்தில் சனத்குமாரர் அஷ்டாட்சர மந்திர உபதேசத்துக்காக காத்துன்னு இருக்கார். எத்தனையோ வருஷ காலம் தபஸ் பண்றார், அவருக்கு தரிசனம் கிடைக்கல. எனக்கு அஷ்டாட்சர மந்திர உபதேசம் வேணுமேன்னு உடனே பெருமாளே பிரத்யட்சமாகி அவருக்கு அஷ்டாட்சர உபதேசம் பண்ணார். சனத்குமாரருக்கு நாராயண மந்திரத்தை உபதேசம் பண்ணதுனால இந்த ஊருக்கு நாராயணபுரம் அப்படின்னு பேர். கிருத்தயுகத்துல சனத்குமாரருக்கு பிரத்யட்சமான பெருமாள் திரேதாயுகத்துல பிரகலாதனுக்கு பிரத்யட்சமானார். பிரகலாதன் பித்ருஹத்தி, அவ அப்பாவை கண்ணுக்கு எதிர்த்தாமாரே கிழிச்சு போட்டதை கண்ணால பார்க்கிறார். அந்த தோஷ நிவர்த்திக்காக எத்தனையோ க்ஷேத்திரங்கள் போய் அதுக்கு எங்க நிவர்த்தின்னா இங்க வர, இங்க வந்து 12 வருட காலம் தங்கி இருந்து பெருமாள் ஆராதனை பண்ணி நிவர்த்தியார். துவாபர யுகத்துல பலராமர் தீர்த்த யாத்திரை வர, பலராமர் ஒரு சந்தர்ப்பத்துல கிருஷ்ண சகாயமா போகல, கிருஷ்ணனை திட்டினாராம். ஒரே அவதாரம் தான். அந்த தோஷ நிவர்த்திக்காக இங்க வந்து தங்குற. கலியுகத்துல இந்த பெருமாளை கண்டுபிடிச்சு கொடுத்த பெரும் பெருமை ஸ்ரீமத் ராமானுஜருக்கு உண்டு. இங்க ஸ்ரீ வைஷ்ணவத்தை பிரக்யாதி பண்றதுக்காக இங்க வந்து தங்கி பல அனுகிரகத்தை பண்ணினவர் ராமானுஜர். ராமானுஜருடைய திருமேனி 3 ஊர்ல பிரசித்தி பிரக்யாதி. ஸ்ரீபெரும்புதூர் ஜென்மஸ்தானம், ஸ்ரீரங்கம் தன்னுடைய அவதார காலம் சம்பூர்ணமான பிற்பாடு தன்னோட திருமேனி அங்கேயே விட்டவர்.
அது மாதிரி இங்க ஸ்ரீ வைஷ்ணவத்தை சம்பூர்ணம் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புற. கிளம்புறத இங்க இருக்கக்கூடிய வைஷ்ணவாலாம் கேட்கறாளா, நீங்க இங்கேருந்து கிளம்புறேல, நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுக்கு வழி காமிக்கிறதுக்கு யார் இருக்கா, நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுக்கு வழி இல்லைன்னு உடனே தன்னோட பிம்பத்தை கண்ணாடியில பார்த்து கண்ணாடியிலேருந்து வானாரா அதுலேருந்து ஒரு பிம்பம் எழும்பு வந்து தான் அந்த விக்கிரகம் இன்னைக்கும் இருக்கு, ராமானுஜருடைய விக்கிரகம். இந்த 3 திருவிக்கிரகங்கள் ஸ்ரீபெரும்புதூர் அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திரத்துல ஜென்மஸ்தானத்துல தான் உகந்த திருமேனி, ஸ்ரீரங்கத்துல தான் அமர்ந்த திருமேனி. அடுத்து அந்த இடத்துல பார்த்தோம்னா அங்கே இந்த திவ்யக்ஷேத்திரத்துல தான் விரும்பி அமர்ந்த திருமேனி கண்ணாடியிலிருந்து கிளம்பி வர்ற. அப்படி 3 திருமேனி ரொம்ப வசதி. இங்க இருக்கக்கூடிய ராமானுஜர்கிட்ட எதை வேண்டினாலும் ஒரு வருஷத்துல நடந்துடும். அப்பேற்பட்ட அனுகிரகமூர்த்தி ராமானுஜர். இங்க எல்லா நாளுமே உற்சவம், 365 நாளுமே உற்சவம், ஒவ்வொரு நாள்ல ஒண்ணு ஒண்ணு. சோழர்கள்ல ஒரு சோழன் ரொம்ப தீவிரமான சைவத்தை ஆராதனை பண்றத அங்கேருந்து கிளம்பிட்டார் ராமானுஜர். அப்படியே கிளம்பி இங்க வந்து தங்கிட்டார். இங்க வந்து ஒரு நாள் ரொம்ப நாள் தங்குறார். திருமண் தீர்ந்து போயிடுது. எங்கப்பா திருமண் கிடைக்கும், இங்க கிடைக்கும் நானா அப்படியே கிளம்பி வந்தார். இந்த கிளம்பி வந்தா இங்க ஒரு தீர்த்தம் இருக்கு. தீர்த்தத்தில் இறங்கி ஸ்நானம் பண்ணி மேலே ஏறினார். திருமண் கிடைச்சது இட்டுண்டார். அப்ப பார்த்தா ஒரு புத்து, பாம்பெல்லாம் சார சாரையா போச்சு. இந்த பாம்பு போறதேன்ட்டு எறும்பெல்லாம் போறதேன்ட்டு அப்படியே பார்க்கறார். பாம்பு புத்து அது அப்படியே போறது. இவரதுக்கு பின்னாடியே போனா ஒரு புத்துல போய் எல்லாம் சேர்ந்துக்கிறது. இது என்னன்னு தெரியலையே, இந்த புத்தை கொஞ்சம் கலைச்சா தேவையில்லைன்னு நினைச்சிட்டு காராம்பசு பாலை கறந்து புருஷ சூக்த மந்திரத்தினால நாராயணான்னு சொல்லி அந்த புத்துல பால் விட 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 கரைஞ்சு நாராயண பெருமாள் கிடைச்சார். இப்படி ராமானுஜர் காட்டி கொடுத்தார். மூலவர் திருமேனியும் ராமானுஜர் காட்டி கொடுத்தார். உற்சவர் திருமேனியும் ராமானுஜர் கொண்டு வந்தார். இங்க இருக்கக்கூடிய கல்யாண தீர்த்தம் ரொம்ப விசேஷமான தீர்த்தம். காசியில இருக்கக்கூடிய கங்கையை விட உசத்தியானது. காசியில உள்ள கங்கை தீர்த்தம் என்ன பண்றது? மோட்சத்தை கொடுக்கறது. இங்க இருக்கிற தீர்த்தம் இருக்கிறதே மோட்சத்தை கொடுக்குமா? இது எப்படின்னா, ஒரு ராஜா தன்னோட பொண்ணு செத்து போயிட்டா, சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு வியாதி வந்துடுத்தோ, என்ன பண்றதுன்னு தெரியல, செத்து போயிட்டா. கொண்டு போய் சதையெல்லாம் அடுக்கி அக்னி மூட்டை போறான். எதிராஜர் நடந்து வர, ராமானுஜர் நடந்து வர, என்னன்னு கேட்டார். என் பொண்ணு மறிச்சுட்டான்னு. இன்னும் சாகலடா, உயிரோட இருக்கான், செத்து போயிட்டானா, அழிச்சுன்னு வேண்டார். அந்த இறந்து போன அந்த சதையை எடுத்துட்டு வந்து கல்யாண தீர்த்தத்தினுடைய ஜலத்தை தெளிச்சா எழுந்து உட்கார்ந்து வந்துட்டான். கல்யாண தீர்த்தத்தினுடைய மகத்துவம் அத்தனை விசேஷம். மரித்த உயிர்களை எழச் செய்யக்கூடிய ஆற்றல். இந்த க்ஷேத்திரத்துல சுத்தி 50 தீர்த்தங்கள் இருக்கு. 50 தீர்த்தத்தினுடைய மகத்துவம் வார்த்தையினால சொல்ல முடியாது. தனுஷ்கோடி சீதா தீர்த்தம்னு பேர். அதாவது பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை ஜெயிச்ச பிற்பாடு எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கொடுக்குறார். அப்பதான் விபீஷண ஆழ்வாருக்கு தன்னுடைய வம்சாவளியே பூஜை பண்ணிட்டு வந்த பெருமாள் ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில், அம்புயத்தோ நயோத்தி மன்னர் கழித்த கோவில், தோலாத தனி வீரன் தொழுத கோவில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோவில், செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோவில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோவில், திருவரங்கம் என திகழும் கோவில் தானேன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய விக்கிரகமாக இருக்கக்கூடிய விபீஷண ஆழ்வார்க்கு கொடுத்த பிற்பாடு பகவான் ஸ்ரீராமர் ஆராதித்த மூர்த்தி இவர். அதனால அவருக்கு என்ன பேர் அப்படின்னா ராமப்பிரியர். எவ்வளவு அழகான பேர் பாருங்க. இருக்கக்கூடிய உற்சவமூர்த்திக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டா, இந்த உற்சவமூர்த்திய சுல்தானுடைய காலத்துல
போயிட்டா டெல்லிக்கு நித்தம் ஆராதனை பண்ணி
தன்னுடைய ரகசிய கிரகத்துல வச்சுட்டு பூஜை பண்ணுவா, ஆராதனை பண்ணுவா, பால் நைவேத்தியம் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா, எல்லாத்தையும் பண்ணிட்டு வரா. இந்த பெருமாள் இங்க இருக்காருன்னு தெரிஞ்சது ராமானுஜர் டெல்லி போய் அந்த ஊர் ராஜா கிட்ட கேட்ட உடனே அப்படிலாம் இல்லை, அது மாதிரி இருந்தா அந்த விக்கிரகம் உங்ககிட்ட தன்னால தேடி வரணும்னானா உட்கார்ந்துட்டார் ராமானுஜர். செல்லப்பிள்ளாய் இங்கு வந்து என் மடியில் அமரும்னார். சின்ன கிருஷ்ணனா மாறினார். அழகா ஓடி வந்தார். ராமானுஜருடைய மடியில வந்து உட்கார்ந்தார். விக்கிரகமா மாறி போனார். அந்த விக்கிரகத்தை எடுத்துன்னு வரது அந்த ஆராதித்த பீவியும் கிளம்பி வந்துட்டான். பின்னாடியே தேடி வரா, உள்ள வரா. பெருமாள் மேல இருக்கிற பக்தியினால உள்ள போனா மறைஞ்சுட்டான். ஆண்டாள் மீரா பக்தி தான் காரணம், ஜாதி மதம் அதெல்லாம் கிடையாது. நேரா உள்ள போனா மறைஞ்சு போயிட்டான். அப்படியே உள்ள போய் அப்படி அவளுக்கு ஒரு விக்கிரகம் பண்ணி மூலஸ்தானத்துல இன்னைக்கு வச்சுட்டு இருக்கா. இங்க ஒரு ஒரு மாசம் விசேஷம். பங்குனி மாசத்துலதான் பெருமாள் பூச நட்சத்திரத்துல வைரமுடிய சாத்துக்கிறார். பங்குனி மாசம் பூச நட்சத்திரம் அவ்வளவு விசேஷம். மாசி மாதம் கேட்ட நட்சத்திரம் விசேஷம். தை மாசத்துல உற்சவமூர்த்தி இங்க வந்தார், அது விசேஷம். இப்படி ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு ஒரு விசேஷம் இருக்கு. இங்க வைரமுடிய சாத்திக்கும் போது அர்ச்சகர் எப்படி இருப்பார் அப்படின்னா கண்ணை கட்டின்றுவார். கருட பகவான் வைகுண்டத்திலிருந்து வைரமுடியும் விமானத்தையும் எடுத்துன்னு வர்றார். வைரமுடி அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சேர்க்கிறார். இங்க சேர்த்த பிற்பாடு எப்படின்னா இதை நான் வருஷத்துக்கு ஒரு முறை சேர்த்துப்பேன். கருட பகவான் அங்கேருந்து கொண்டாந்ததுனால உயிருள்ள பொருள் திறந்துன்னு தொட மாட்டா. கண்ணை மூடின்னு அர்ச்சகர் எடுப்பா, பெருமாளுக்கு சாத்துவா, திருப்பி கண்ணை கட்டின்னு எடுத்து உள்ளுக்குள்ள வச்சுருவா. மாண்டியால இருக்கு. இந்த ஊர்ல உள்ள ராஜா வருவார். இந்த ஊர்ல ராஜா வைரமுடிக்கு சமமா ஒரு இன்னொரு முடி, ராஜமுடின்னு அதுக்கு பேர். வைரமுடி எடுத்துட்டு இந்த ஒரு ராஜாவினுடைய முடியை சாத்துவா. இப்படி இருக்கக்கூடிய அற்புதமான திவ்யக்ஷேத்திரம். இங்க ரெண்டு ஸ்தல விருட்சம் இருக்கு. ஒண்ணு பில்வம்.
இன்னொன்று அரச மரம். அதெல்லாம் விட இங்க ரொம்ப பிராச்சீனமானது இந்த க்ஷேத்திரம் என்ன அப்படின்னா இலந்தை மரம், பத்ரிகாசிரமம். பத்ரிக்கு போயிட்டு வந்தா பலன் உண்டு இங்க வந்தால். அதனால இலந்தை மரத்தை பிரதானமா வச்சுட்டு அதனுடைய கிளைகள்ல 2 ஸ்தல விருட்சங்கள் இருக்கு. தாயார் சன்னதி ரொம்ப வரப்பிரதானம், ரொம்ப விசேஷம். இங்க கர்ப்ப கிரகத்தை தாண்டி 4 தூண் இருக்கும். அந்த அர்த்த மண்டபத்துக்கு வேத மண்டபம்னு பேரு. அதை தாண்டினோன்னு மண்டபம் இருக்கும், 8 தூண் இருக்கும், அஷ்டாட்சர மண்டபம்னு பேரு. தாயார் தூண்ல 30 மண்டபம் இருக்கும், 30 தூண்கள் இருக்கும், திருப்பாவை மண்டபம்னு பேரு. இந்த கோவிலை சுத்தி 365 தூண் இருக்கு, சம்வத்சர மண்டபம்னு பேரு. ஒரே ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டேன்னா 365 நாள் ஒரு வருஷம் இந்த கோவிலுக்கு வந்த பலன் உண்டு. வேத தீர்த்தம் ரொம்ப விசேஷம். மூலஸ்தானத்தில் உள்ள மூர்த்தி ரொம்ப விசேஷம். அன்னைக்கு பீபி எப்படி ஆராதனை பண்ணாலும் பெருமாள் இங்க மெதுவாக தான் எழுந்திருப்பார். 7:30 மணிக்கு மேலே தான் அர்ச்சகரே உள்ள போவா. 8 மணிக்கு தான் நீங்க பெருமாளே சேவிக்கலாம். புரியுதா? மீதி உள்ள இருக்க கோவில்கள்லாம் சீக்கிரம் ஆயிடும். இங்க உள்ள பெருமாள் மெதுவாக எழுந்திருப்பார். அப்பேற்பட்ட அழகான ஒரு திருமேனி, அழகான கோவில். ஆனந்தமா தரிசனம் பண்ண போறோம். பெருமாளுடைய அனுகிரகம். கோவிந்தா.